யார் ஜனாதிபதியாக வந்தால் நல்லவன் நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்தவரையில் ஐயா, எங்களோட வயதுக்கு ஒரு மாற்றம் வந்தால் நல்ல மாதிரி என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்தில் இருக்கும். பிள்ளைகளுக்கும் போட்டுகள் இருக்குது, புஞ்சாதி இருக்குது. நான் என்னை பொறுத்தவரையில் அனுரா வந்தால் நல்ல மாதிரி இருக்கும். மாற்றம் ஒன்று வர வேணும். இவங்க எல்லாம் ஊழல்வாதி முழுக்க, எங்களுடைய ஆட்கள்லேருந்து சகலதும் ஊழல்வாதிகள்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்கார்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி அதை பற்றி
அது அவையோட சுயருப்பு, அவைக்குள்ள துப்புரா ஒற்றுமை இல்லை. துப்புரான்னு சொன்னால் நாங்கள் சின்ன வயதிலிருந்து இந்த தமிழ் வேட்பாளர் தமிழ் தலைவர்மாரோட நல்லா பழகினாங்கள். எவருமே எல்லாம் சுயநலம்தான், ஒரு தரம் பொதுநலம்ன்றது கிடையாது, முழு பேரும். அப்போ அதோட ஒப்படைகளை இந்த இலங்கை நாட்டை பொறுத்தவரையில் ஒரு மாற்றம் தான் தேவை. ஊழல், பயங்கர ஊழல். இவரும் என்ன மாதிரியோ தெரியல, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்ன்ற மாதிரி என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஒரு மாற்றம் வரலாம் இலங்கையை பொறுத்தவரை. இப்போ இளைய சமுதாயம் தானே கூடுதலாக இருக்குது. அப்போ ஊழலற்ற ஒரு அரசாங்கம் யார் நடத்தினாலும் அது ஒரு சந்தோஷமான விஷயம். அடுத்த சட்டம் அதுகள் ஒன்றும் சீரில்லை. இவையே நாங்கள் அந்த தரம் ஒன்று சொல்லல, இருக்கிறதுக்குள்ள பரவாயில்லை என்ற மாதிரி. அவையே நான் தரம் என்று சொல்ல இல்லை, ஒரு மாற்றத்தை விரும்புகிறோம்.
உங்களோட தெரிவு
அறுநூறாவது தான் நான் போடுவேன்.
அப்போ இந்த பொது வேட்பாளர் வந்து பயனுள்ளதுன்னு நினைக்கிறீங்களோ?
அதுகளை பற்றி நான் அபிப்பிராயம் கணக்கு சொல்ல விரும்ப இல்லை. தமிழ் என்ற முறையில், தமிழ் போட்டு என்ற முறையில் அவை இந்த கன்வசிங் அப்படி போகுது. அதில் ஒரு நாங்கள் ஒரு பலத்தை காட்டலாம். இவர் இதுவரையில் நடந்த நானும் போட்டு போட்டு கொண்டு தான் வந்தது, எந்த ஒரு பலனும் கிடைக்கல.
நல்ல கொஞ்சம் காய் அடிக்கலாம், ஒரு பாருக்கு ஏஜென்ட் வாங்கலாம், பிடுங்கோ பார்த்து.
விருப்பம் இல்லை.
தங்கண்ட அந்த குடும்பத்தையும் தங்கண்ட கௌரவிக்கு தான் மற்றவங்களை எங்களை போய் காட்டுறது. ராமனாண்டா ராவணாண்டா கூட வந்தால் குரங்காண்டே தான் விட்றாங்க.
அவ தமிழ் பொது வேட்பாளருக்கு விருப்பம் இல்லையோ? ஜனாதிபதி யார் வந்தா நல்லவன் நினைக்கிறீங்க?
நின்று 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 சொல்லுங்க.
யார் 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 வந்தா நல்ல?
சொல்றீங்களே,
எங்களுக்கு யாருன்னா சரி, நாங்கள் நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு ரெண்டு சொல்கிறேன்.
யாரோ மூன்று பேர் ஒரு ஆளுக்கு தான் நாங்கள் போடுவோம். யாருன்ட்டு சொல்லிடலாம். அது
யார் வந்தா நல்லா இருக்குமென்னு நினைக்கிறீங்க நாட்டுக்கு?
நாங்கள் இந்த தேவோம் ஜெயித்து தான் நல்ல போல கிடக்கு.
தமிழக நிலப்பாடு எப்படி இருக்கு?
ஆ
தமிழ் மக்கள் நிலப்பாடு என்ன மாதிரி இருக்கு?
நம்மள இவங்களை எம்பி வேறு இந்த மாறி மாறி அங்கெல்லாம் அங்கெல்லாம் போவாங்க.
பொது வேட்பாளர் இறக்கப்பட்டிருக்கேன், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பொது வேட்பாளர்
அது எல்லாம் அது போலி எல்லாம் புரிஞ்சு தானே வாங்கி எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒற்றுமையாக இப்போ பொது எல்லா எம்பி வேறு மொத்தம் போயிருந்தால் பிரச்சனை இல்லை. இது புரிஞ்சு தானே போட்டாங்க.
அப்ப பொது வேட்பாளர் பிரயோசனம் இல்லையா?
அவர் கொஞ்சம் பேரோட சேர்ந்து ஏ அது என்னன்னா அவர் ஒரு கொஞ்சம் பேர் தானே போகிறாங்க. அதான் மூன்று பேர்லேயே ஆறுட்டு நாங்களும் சொல்லிடலாம். அது சில ரணில் பேர்லாம் சில பேர்லாம் சில ஆடுறோம் வர அது நாங்கள் சொல்லிடலாம். அது மக்கள்கிட்ட வச்சுக்காண்டு
உங்களோட தனிப்பட்ட விருப்பம் யார் மீது?
அதை நான் சொல்லுவேன், நான் அந்த பஞ்சாயத்துண்டா நான் எந்த மனதுக்கு சொல்லுவது, எந்த மனம் சொல்லுவது, எந்த தனிப்பட்ட கருத்து.
இந்த முறை சங்குக்கு தான் போட வேணும் மக்களே. தமிழன் சிங்களவன்கிட்ட போய் தமிழன் போய் எம்பி போய் எங்களுக்கு வேண்டித்தாரது அல்ல. ஆனால் நாங்கள் தமிழன் என்ற ஒற்றுமையை காட்ட வேணும் என்றதான் மக்களிடத்தை நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் சங்குக்கு தான் போட வேணும். தமிழன் என்ற ரீதியில் தமிழனுக்கு தான் போட வேணும். இதை மக்களாகிய நாங்கள் சிந்திக்க பழக வேணும். சரியோ மக்களே, சங்குக்கு போடுங்கள். அவ்வளோதான் நான் சொல்லக்கூடியது. எந்த அறிவு கட்டினாலோ எழுபத்தி நாலு வயசு, எத்தனையோ எம்பி மேலே எத்தனையோ இதுவாறு கா இலக்கியனுக்கு போய் கண்டு வந்த நாங்கள், கூட்டத்தில் இருந்து வந்த நாங்கள். இதுதான் மக்களாகிய எங்களுக்கு நான் சொல்லக்கூடிய நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதியா யார் வர வேணும்னு விரும்புறீங்க?
அது அவன் சிங்களவன் தானே வாரதையா, நாங்கள் யாரை வர போகிறோமோ இல்லையே, அவன் தானே வர போகிறான்.
சரி, அதில் இப்போ அனுரவோ ரணிலோ சைத்தோ இதில் யாரை விரும்புறீங்க?
அதை நாங்கள் சொல்ல எங்களுக்கு முடியாது. சிங்களாக பெரும்பான்மையில் சிங்கள மக்கள் ஆற விடுவதோ அதை பற்றி நாங்கள் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
அப்போ நீங்கள் என்னதை போடுறோம்?
நான் சங்கு தான் போடுவேன், அது எந்த மாற்றமும் கிடையாது.
அப்போ தமிழ் மக்களுக்கு சொல்கிற விடயம் என்ன நீங்கள்?
தமிழ் மக்களுக்கு நாங்கள் சொல்கிற முடியும், இந்த சிங்களவன் எங்களுக்கு உரிமை சரியாக தரப்போகிறதல்ல. நாங்கள் எம்பி மேலே குறை சொல்கிறதில்ல எந்த அர்த்தமும் இல்லை. நாங்கள் நிரூபித்து காட்டணும். அந்த நேரத்தில் பிரபாகரன் வந்து தமிழ் மக்களை ஒரு எம்பி தகர்ச்சியில் விட்டு ஒரு போட் தான் கிடைச்சது. தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து பிரபாகரன் சொன்னபடி போட் போட்டு ஒரு போட் தான் கிடைச்சது. ரெண்டு போட் விஜயோடையிலையும் இதையும் ரெண்டு போட் தான் கிடைச்சது தமிழன். இதை நாங்கள் உலக நாட்டுக்கு காட்டியே ஆக வேணும், உலக நாட்டுக்கு அறிய வைக்க வேணும். அதுக்காக தான் தமிழ்நாட்டுக்கு போடுறோம், தமிழனுக்கு போடுறோம். வேற என்னால் எந்த அளவுக்கு எதையும் சொல்ல முடியாது.
அப்படி உ- உலகத்துக்கு காட்டுறதால நன்மை இருக்குமென்னு நினைக்கிறீங்களோ?
இல்லை காணும்.
உலகத்துக்கு காட்டுறதால ஒரு சில நன்மை இருக்கு. உலகம் அறிந்து கொள்ளும். தமிழன் தமிழன் தான், சிங்களவன் சிங்களவன் தான். எங்களுக்கு அநியாயம் செய்கிறான் எத்தனை காலமாக. தமிழாட்சி மகாநாட்டில் என்ன நடந்தது? தமிழாட்சி மகாநாட்டில் என்ன நடந்தது? அந்த நேரம் சொல்லுக்குமாறு மக்கிங்கரி அமுதலிங்கத்துக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வாக்கு போட்டு அவன் எதிர்கட்சியாக இருந்தவன் வாழ்க்கையில் முடியுமா? சிங்களவன் பயந்து போனான், ஐயோ எதிர்கட்சிக்கு வந்துட்டான். அப்படியான நிலையில நாங்கள் தமிழராகிய நாங்கள் ஒற்றுமையாகத்தான் தமிழ் சங்கு போட வேணும்.
ம் ஜனாதிபதியாக வந்தால் நல்லா நினைக்கிறீங்க?
சஜித் வந்தால் நல்லா இருக்கும். சஜித் எனக்கும் விருப்பம்.
உங்களோட விருப்பம்? இப்போ தமிழ் பொது வேட்பாளர் ஒன்று ஆள் கேட்கிறாரு,
தமிழ் பொது வேட்பாளர் வந்து அந்த இந்தியனை பற்றி கொடுக்க மாட்டேன். சேனாதி ராஜா கள்ளர் ரெண்டுன்னா நல்லா தான் இருக்கும்.
பிரயோஜனம் இல்லை.
இது பயனுள்ளதாக இருக்குமோ தமிழ் பொது வேட்பாளர் விஷயம்?
பெரிய தமிழ் பொது வேட்பாளர்கிட்ட பயனுள்ளதாக சில அமையும், சில அமையும் என்றது நம்பிக்கை இல்லை.
ஜனாதிபதி யார் வந்த
ஜனாதிபதியா யார் வந்தா நல்லதா இருக்கு நாட்டுக்கு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை.
உங்களோட உங்களோட விருப்பமா ஒன்றும் அப்படி இல்லையா? இது விருப்பம் ஒன்று ஒன்று இருக்கும் தானே இவருக்கு அப்படின்னு, இவர் வந்தால் நல்ல ஒன்று இல்லை
அப்படி சொல்லக்கூடிய மாதிரி இல்லை எங்களுக்கு.
இல்லை. யார் உங்களோட உங்களோட தெரியும்? உங்க நீங்கள் யார் வந்தால் நல்ல நினைக்கிறீங்க?
சதிச்சு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யார்?
சதிச்
சயித்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆள் இருக்குல்ல, அது என்ன, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க உங்களோட மனதில்?
இவர் வந்தால் எல்லாம் உங்களுக்கு மக்களுக்கு செய்கிறான்னு சொல்லி இருக்கிறார். செய்து பார்ப்போம்.
தமிழ் மக்களுக்கு யார் வந்தால் நல்ல நினைக்கிறீங்க?
இவர் வந்தால் தான் நல்லான்னு சொல்லிக்கணும்.
யாரு?
சதிச்சு.
யார் ஜனாதிபதியா வந்தா நல்லா இருக்கும்?
உங்க உங்களோட
நல்ல அபிப்பிராயம் எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு அரசியல் விளங்காது.
ஆ.
சஜித் தான் வரக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு.
யார் வந்த என்னன்னு தெரிய இல்லை. ரணிலை தான் நாங்கள் இப்போ போடுவோம் இருக்கோம்.
யாரு?
ரணிலுக்கு.
யார் ஜனாதிபதி வந்தால் நல்ல நினைக்கிறீங்க?
எங்களுக்கு சஜித் பிரேமதாசா வந்தால் நல்லா இருக்கும். அவர் வந்தால் சில முதல்ல எல்லாரும் ஒரே வாக்குகளை எல்லாரும் வந்து மஹிந்த ராஜபக்ச அப்படி போட்டு இவர் போட்டால் புதிய திருப்பம் கொண்டு நடக்கும் என்று நான் நம்புகிறேன். மற்றது எங்களோட நாட்டுக்கு நிறைய முன்னேற்றங்கள் நடக்கும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார், இது தொடர்பில் உங்களோட கருத்து என்ன?
அவர் வந்தால் நல்லா இருக்கும். அதாவது எங்களோட தமிழர்கள் அப்படி ஒற்றுமையாக வாக்களிக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
அந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து பயனுள்ளதோ?
பயனுள்ள அவர் வந்தால் தான் அதில் இப்போ வேட்பாளர் கேட்குறவங்க நல்ல விருப்பம். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
வேறு ஏன்னா பெரும்பான்மை சமூக சமூகங்கள் இருக்கிறதால அவர் முன்னோடியாக அவர் தான் இப்போ முதலாவது.
யார்
யார் வந்தாலும் வரட்டும், அவர் வந்தாலும் நல்லது.
சொல்லுங்க, உங்களோட விருப்பம், உங்களோட விருப்பம்.
எந்த விருப்பம் சஜித் வந்தால் நல்லா என்று நினைக்கிறேன்.
பொது வேட்பாளர் ஒன்று ஆள் இருக்க தமிழர் தமிழ் பொது அது
அதுக்கு போட்டு தான் என்ன போட்டாலும் அவர் வரமாட்டார்.
பிரயோஜனம் இல்லை.
ம்.
சரி,
அப்ப யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சஜித் வந்தால் நல்லா என்று நினைக்கிறேன். என்னவோ.
உங்க உங்களோட முடிவு தான்.
விட்டு விடுவோம், போடுவோம்.
ஜனாதிபதி யார் வந்தா நல்லா?
எல்லாரும்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதியா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன சொன்னால் இப்போ மக்களுக்கு ஒரு குழப்பம் உண்டு தானே. மக்களுக்கு இப்போ சரியான குழப்பம் இல்லைன்னா எனக்கு எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிக்காரர் வந்து எனக்கு போடணும் எனக்கு போடணுன்ற பிரச்சனை உண்டு. எங்களுக்கு ஒரு மாற்றம் ஒன்று இப்போ இப்போது தற்போது இருக்கிற ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறார். இப்போ எங்கள் நாங்கள் முதல் தரமும் நாங்கள் எங்களை யாழ் யாழ்ப்பாணம் யாழ் மக்கள் இப்போ கூடுதலாக சஜித்துக்கு தான் அந்த போட்டு இப்போ அவரை வர வைக்க கொண்டு தான் எங்களுடைய அபிப்பிராயம். ஒரு அவருடைய மாற்றத்தை நாங்கள் பார்க்கணும். அவர் என்ன செய்கிறார் ஜனாதிபதி வந்து அவர் எங்கள் மக்களுக்கு என்ன உதவி செய்கிறார்ன்றதை நாங்கள் பார்க்கணும் தான் எங்களுடைய அபிப்பிராயம். சஜித் தான் பெறணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
உங்க நிலைப்பாடு தான்.
அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் இறக்கப்பட்டிருக்கிறார், அதை பத்தி என்ன சொல்றீங்க?
தமிழ் பொது வேட்பாளர் சங்கில இருக்கிற அவர் அவர் தனியாக அவர் ஜனாதிபதியாக வர்றதுக்கு அவர் ஜனாதிபதியாக வர மாட்டார்.
ஓ,
இப்போ ஒரு ஜனாதிபதி ஒரு அஞ்சு வருஷ ஆட்சியை இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை நடத்தலாம் என்றால் அப்படி ஒரு ஜனாதிபதி இப்போ தற்சமயம் இல்லை. இவர் வந்து ஒரு இடப்பட்டு உள்ளுக்கு வந்த மக்கள் ஆணை இல்லாத வந்த ஒரு ஜனாதிபதியை நாங்கள் ஆதரிக்க விருப்பம் இல்லை. ஏனென்றால் இந்த சசித் என்றவர் முதலும் இப்போ கோட்டபாயா ஜனாதிபதி ஆகும் பொழுது அவர் அதில் போட்டியிட்டு தோற்றவர். எங்களுக்கு இப்பொழுது சஜித்த விருப்பமாகத்தான் இருக்கின்றது. இப்போ ஓரளவுக்கு எங்களோ எங்களோட குடும்பத்தை சேர்ந்த ஃபேமிலியோ நாங்கள் சஜித்தை தான் ஆதரிப்போம். அதுக்குள்ள இன்னொரு இடைஞ்சல் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு பொது வேட்பாளர் வந்துட்டார், எங்களை தமிழ் பொது வேட்பாளர். அவரை நாங்கள் என்ன செய்கிறதுன்றது ஒரு ஒரு சரியான இக்கட்டான கட்டத்தில் இருக்கிறோம். சஜித்தோ பொது வேட்பாளரோ இந்த ரெண்டத்தான் ஒன்றைத்தான் நாங்கள் இப்போ முடிவெடுத்தோன்னு இருக்கின்றோம். அதுக்கும் சரி, இந்த ரெண்டத்தான் ஒரு ஆள் தான், சஜித்தோ அல்லாட்டால் மற்றவருக்கு என்ன பேர் அரியந்திரன், பாவன்னா அரியந்திரன், அவர் பொது வேட்பாளர்.
இப்போ தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதால பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ?
அதப்பன் காலப்போக்கெல்லாம் தெரியும். ஏன்னு இதுவரைக்கும் அவர் தமிழ் பொது வேட்பாளராக வந்ததோ ஜனாதிபதியோ இல்லாட்டால் ஒரு அர எதிர்கட்சியாக வந்து இதுவரைக்கும் இல்லை. இதுதான் முதல் தலைவர் வந்து சொல்கிறேன். முதல் கால இவர் இருந்தவர் இது கொஞ்ச காலத்துக்கு சேர்த்த அவருக்கு என்ன பேர், அந்த சம்பந்தன், அவர் கொஞ்ச காலம் எதிர்கட்சியில் இருந்தவர் தான்.
சம்பந்தம்.
இருந்தாலும் நாங்கள் அவருக்கு சரியாக சொல்லலாம் அதில் மேலதிக விளக்கங்கள். இப்போ தமிழ் பொது வேட்பாளரால் எங்களுக்கு எவ்வளவு வீத நன்மை இருக்கும்னு சரியாக சொல்லிடலாம் கிடக்கு.
தமிழ்நாட்டு ஒற்றுமை எடுத்து காட்டுறதா இருக்கா அன்னைக்கு?
ஒற்றுமை ஓகே, அந்த ஒற்றுமையை தான் நாங்கள் இப்போ கடைப்பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். என்றால் ஒரு தமிழன் என்றால் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறதான் எங்கண்ட முக்கியமான முன்னணியான ஒரு.
அவ்வளோ வியாபாரம் கால் கிலோ பருப்பு நாற்பது ரூபா ஒன்று எடுத்தால் பருப்புன்ற விலை என்ன முந்நூற்றி முப்பது ரூபா. மணி என்னென்று வாழ்றேன்னு சொல்லுங்க.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க ஜனாதிபதியை?
அது அப்படி எவன் வந்தாலும் எங்களுக்கு வந்து தமிழருக்கு விமோசனம் கிடைக்கல.
இப்போ
எவன் இவன் இவன் எவன் கொடுக்க போகிறான்? எந்த சிங்களம் கொடுக்க போகிறான் தமிழ்?
இல்லை, உங்க உங்கள்கிட்ட மனசுல இருக்கு இந்த யாருக்கு ஓட் போடணும்டா, யார் நினைக்கிறீங்க?
சீ, நான் போட்டு போட மாட்டேன் தம்பி. எனக்கு சுவாமி வீட்டில் பிடிக்கல, பிள்ளையெல்லாம் போடுறேன்.
யாரை போடுவீங்க?
பிள்ளை பிள்ளை இல்லாமல் அது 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 என்னட்டு நான் சொல்கிறேன், அது இல்லை.
உங்
ஐயா, ஒரு மகள் இன்ஜினியர் படிக்கிறாள். அவள் என்ன முடிவு செய்கிறாளோ தெரியாது. இன்ஜினியர் இன்ஜினியர் படிக்கிறாள்.
உங்க உங்களோட மனசுல யார் இருக்கு?
அது நான் நான் தம்பி ஓட மாட்டேன். அது அது அவைய விருப்பம்.
அப்ப ஏதாவது ஒரு தீர்வும் வராது தமிழருக்கு,
அது தம்பி கடவுளுக்கு தான், அதுக்கு சுவாமி தான் தெரியும். நாங்கள் நாங்கள் சொல்லிடலாம்.
பிரயோசனம் இல்லைன்றீங்களே.
இவங்க வாழ்க்கையை நம்புகிறார், எங்களை வாழ்க்கையை நம்புகிறார்.
நம்ம தமிழ் வேட்பாளராக கேட்குறான் இந்த முறை சங்கில.
அது அது அரியணை மட்டும் கிடப்பான். அது என்னட்டு அவர் ஜனாதிபதி வர அவங்கெல்லாம் பெரும்பான்மை கூட, அது அவங்க சிங்களம் தான் வருவாங்க. ஆனால் இவர் இப்போ இன்னும் இப்போ நான் பேப்பர் பார்த்து அதிகாலையில் இவர் அப்படி வந்தால் இந்த வெளிநாடுகளுக்கு இந்த இப்படி இங்கே இவருக்கு இவ்வளோ இந்த மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆ பிரச்சனை இருக்குது, மற்றது இவ்வளோ போட்டோடு வந்திருக்கார், அப்படி அவங்கள பிரச்சனை இருக்க முடியும், இவ்வளோ நாடு கவனிக்க முடியும் சொல்லி பேப்பரில் கிடக்கு. அப்படி ஒரு ஆள் வந்து அதுக்கு இவங்க குழப்புறாங்க. இப்போ இவன் சுமத்திரனும் அவன் சொல்கிறான் என்னென்றால் சைத்து போட சொல்லி. அப்போ எங்கட தமிழ் மக்கள் மற்ற யார் அரியணைக்கு நின்று போடுறோம், அங்கேயும் போட்டு இங்கேயும் போட்டு இவருக்கு இவருக்கு வாரக்கு போட்டு கா இது காணாது, காணாது. ஒரு ஆளுக்கெல்லாம் போடணும் இவர்.
ஜனாதிபதியை யார் வந்தால் இந்த நாட்டிற்கு நல்லதாக இருக்கும்?
ஜனாதிபதியாக இப்போ இருக்கிற மாதிரியே ரணில் வந்தால் நல்லதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த ரெண்டு வருஷ காலமும் அந்த பிரச்சனையான நேரம் ப ஜனங்கள் எல்லாம் தெருநீளம் கேஸுக்கும் ஒயிலுக்கும் டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் நின்ற க கஷ்டத்தில் ஜனாதி இந்த ரணில் தான் அந்த இடத்துல முன்னுக்கு நின்று இப்போ சகஜமாக வேண்டக்கூடியதாக இருக்குது. அப்போ அதால் ரணில் இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டு போனால் நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன்.
இப்போது தமிழ் வேட்பாளர் இப்போது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்.
ஆ
இது தொடர்பில் உங்களுடைய கருத்து?
ஓ இது தமிழ் தேசியத்தை காக்கிறதுக்கு இவங்களெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்செல்லாம் நிற்கிறாங்க எங்களோட தமிழாக்கள் முழுக்க. இப்போ ஒன்றும் செய்யலாது.
அது பயனுள்ளது அமையுமோ இல்லையோன்னு சொல்கிறீங்க?
பயனுண்டு அமைகிறனால இவங்க ஒண்டா ரெண்டு கேட்கணும் எல்லாரும்.
இல்லை, பயனுள்ளதை அமையுமோ அல்லது
பயனுள்ளதாக அமைகிறதா இருந்தாலும் ஒண்டா கேட்கணும். எல்லாரும் முழு பேரும் ஒண்டா ரெண்டு கேட்கணும்.
இப்போ
அவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம், அப்போ செய்யலாது.
அப்போ இப்போ தற்சமய தற்போதைய நிலையில் வந்தப்போ
ஆனால் இப்போ தமிழ் மக்கள் வந்து வாக்களிக்கணும் இந்த இவருக்கு தான், எங்களை தமிழ் பொது பொது வேட்பாளருக்கு. என்ன தமிழ் மக்களை உண்டா இவங்களை உண்டா இல்லாட்டும் தமிழ் மக்கள் உண்டா இருக்கிறவன்றதை காட்டவும்.
ம்
எங்களோட தமிழ் கட்சியில் உண்டா இல்லாட்டும் தமிழ் மக்கள் உண்டா தான் நிற்கிறவன்றதை காட்டுறதுக்காண்டி அவருக்கு நான் கட்டாயம் போட்டு தானே. ஆனால் ஜனாதிபதி வேட்பாளராக இவர் வாரதான் நாங்கள் விரும்புகிறோம் அனுரவா. ஏன்னா இப்போ இவ்வளோ காலம் இவங்க நாட்டை சீரழிச்சவங்க. இப்போ ஐம்பது அறுபது சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து யூஎம்பியும் சுதந்திர கட்சியும் தான் மாறி மாறி ஆண்டு புதிய ஒரு மாற்றம் பெற இல்லைன்னா நாட்டை கொள்ளையடிச்சு சூறையாடி இல்லாமல் போடுங்க நாட்டை.
நன்றி. ஜனாதிபதியை யார் வந்தால் இந்த நாட்டுக்கு நல்லா இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்?
யார் வந்தாலும் எங்களுக்கு எல்லாம் ஒன்றாக தான் இருக்குமென்று நாங்கள் நினைக்கிறோம். என்றாலும் ஒரு மாற்று கருத்து இருக்கணும், ஒரு மாற்று அரசாங்கம் ஒன்று கட்டாயம் வரணும் என்று சொல்கிற என்ன காரணம் என்று சொன்னால் எங்களோட கணிப்பு எடுத்து நாங்கள் அப்படி தான் யோசிக்கிறோம். அதே நேரத்தில் ஐக்கிய நாடு சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவாலும் வந்து அரசாங்கம் ஒன்று மாற்று அரசாங்கம் ஒன்று இலங்கையில் கட்டாயம் வேணும் என்று சொல்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால் எந்த விதமான ஒரு குற்றச் செயலுக்கும் எந்த விதமான இதுக்கும் ஒரு அடிப்படை உரிமைக்கு எந்த விதமான ஒரு விசாரணை நடக்கப்படாமல் இருந்ததாக ஐக்கிய நாடு சபையில் மனித உரிமை ஆணைக்குழு இது தெரிவிச்சிருக்கு. இதுக்கு மேற்கொண்டு நாங்கள் ஒரு கருத்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற அரசாங்கங்களை பற்றி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒரு அரசாங்கம் மாற்றொன்று இலங்கையில் வரணுமெண்டு. எங்களுக்கு வந்து தற்சமயம் எங்களுக்கு வந்து ஒன்று சஜித் வரணும், எல்லாம் அனுரகுமார திசநாயக்கா வரணும், ரெண்டத்தொரு ஆள் வரணும். ஆனால் சஜித்தும் வந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஓகே. அனுரகுமார திசநாயக்காவை எங்களோட சின்ன விருப்பம் இருக்கு. என்ன காரணம் என்று சொன்னால் இளம் சமுதாயம், அவற்றை பேச்சு வல்லமை, அவற்றை அதாவது வந்து இன்றைக்கு நேற்றில்லை, இப்போ ஒரு வருஷத்துக்கு வருஷ ஒரு வருஷத்துக்கு முதல் ஒன்றரை வருஷம் முதலே பாராளுமன்றத்தில் கூட அனுரகுமார திசாநாயக்கா அந்த குற்றச் செயலை புரிஞ்சவருக்கு ஃபைல் ஒன்று அடிச்சு விட்டோம். இன்னென்ன அமை இன்னென்ன அமைச்சர் மாதிரி இன்னென்ன ஊழல் செய்து இவ்வளவு கொள்ளையடிச்சு செய்திருக்காங்க. அவர் ஏற்கனவே ஃபைல் அடித்து வச்சிருக்கிறார். அப்போ அந்த நேரமே இது வெளிப்படுத்தப்பட்டது. இப்போ ஆயிரம் பேர் ஆயிரம் கதை கதைக்கலாம். ஒரு வருஷத்துக்கு முதலே அனுரகுமார திசாநாயக்க ஒரு பட்டியலை அப்படியே பட்டியல் போட்டு காட்டினோம் பாராளுமன்றத்தில், நான் பார்த்தேன். நான் அப்போ ஆகவே அவர் அப்போ செய்த அளவில் இன்றைய கட்டாயம் அவர் வந்தாலும் எங்களுக்கு ஒரு நல்ல விருப்பம் இருக்குது. ஒன்று சஜித் வரணும், எல்லாம் அனுரகுமார திசாநாயக்க வரணும். இளமா அதே நேரத்தில் ஒரு பிரச்சனைண்டா எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளரும் எல்லாரையும் குறை சொல்றாரு, எல்லாரும் வர்றார்கள்.
இந்த
ரணிலும் வந்து சாதாரணமாக அன்றைக்கு சொன்னார், ஏதோ யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்க தவறுதலாக பேசி போட்டார் என்று சொல்லி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றேன். நானும் அதே நேரத்தில் கூட்டத்தில் இருந்தால் ஒலிம்பி கேட்டிருப்பேன். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தில் எங்கட யாழ் மாவட்டத்தில் பிரபலியமான நூலகத்தை எரிச்சது யாரு? யார் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த நாட்டுக்கு வர வேணும்? அப்போ அது எல்லாம் ஒரு இது இருக்குது. அதை விட ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் சொல்ல வந்தேன்னா அதுக்குள்ள இதை ஓட்டி ஓட்டியே மறந்து போனேன்னு பரவாயில்ல. என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க பற்றி தான் கடை கொண்டு இருந்தேன்னா கடை கிடைக்கல. சொல்லுங்க, நீங்கள் அடுத்த கேள்வியை கேளுங்க.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் இப்போ களமிறக்கப்பட்டிருக்கிறார்.
ஓ,
இது தொடர்பில் உங்களோட கருத்து என்ன?
தமிழ் வேட்பாளர் க வந்து இறக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அவற்றை வாயிலே அவரே சொல்கிறார், தான் ஒரு ஜனாதிபதியாக வரப்போகிறதும் இல்லை, இல்லை ஜனாதிபதியாக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறதும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்போ எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் வந்து ஒரு பாராளுமன்ற எலெக்ஷனில் கேட்டால் பரவாயில்ல, எங்களுக்கு ஏதாவது உதவி கிடைக்கும், எங்களுக்கு இவ்வளோ உதவி கிடைக்கல. ஜனாதிபதி வேட்பாளராக இப்போ ரெண்டு பேரும் அடிபட்டு கொண்டிருக்க, ஒரு தமிழன் சொல்கிறான் ஜனா சஜித்துக்கு போடணும், ஒரு தமிழன் சங்குக்கு போடணும்னு சொல்லி இது ஒரு ஒரு குழப்பமான நிலை இருக்குது. இது வந்து ஒரு சர்வாதிகார இடியம் என்ற ஆட்சிமாய்த்தான் எங்களோட தமிழர் விடுதலை கூட்டணின்ற போக்கில் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா தனிப்பட்ட கருத்து தனிப்பட்ட சுதந்திரத்தோட சில முடிவுகள் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கு ராத்திரி கேள்விப்பட்ட தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் என்ன பேர்
ஸ்ரீதரனா?
ஸ்ரீதரன் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் வேளாண் வெளிநாட்டுக்கு போனதாக இருக்குது. அவர் இப்போ சொல்லிக்க இன்றைக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்து நாளைக்கு இல்லை இன்றைக்கு எங்களுக்கு எல்லாம் அந்த திட்டவட்டமான அறிவித்தல் வரலாம் என்று. அப்போ சாதாரண மக்களுக்கே தெரியும், இன்றைக்கு வவுனியாவில் கூட்டம் போட்டு இன்றைக்கு ஒரு முடிவெடுக்க போட்டு தமிழர் தமிழர் விடுதலை கூட்டணி கட்சி செயல கட்சி தலைவர் வந்து தலைவர் வந்து சொல்கிறார் சேனாதியர் என்னன்னு சொன்னால் தனக்கு ஒன்றும் தெரியாது, ஏதோ முடிவெடுத்துட்டோம்ட்டு.
தமிழர் விடுதலையில் தமிழ் இல்லை, தமிழரசு கட்சி. நீங்கள் தமிழர் விடுதலை கூட்டணின்னு சொல்கிறீங்க.
தமிழரசு கட்சி அதில் தலைவராக இருந்த சேனாதிபதி சொல்கிறார் தனக்கு தெரியாதான் கூட்டணி முடிப்படுத்த.
தமிழரசு கட்சி.
எல்லா மக்களுக்கும் தெரியும் நாளைக்கு வவுனியால கூட்டம் எடுக்கிற, எங்களுக்கே தெரியும், சாதாரண பாமர மக்களுக்கே தெரியும் நாளைக்கு கூட்டணியில் வவுனியால கூட்டம் மட்டும் தெரிய போகுது, தெரிவு செய்ய போகுது. இதை தலைவர் அடுத்த நாள் சொல்கிறார் தனக்கு அறிவிக்கல, தனக்கு தெரியாதன். அப்படிப்பட்ட தெரியாதன் இல்லை, அவர் வந்து ஏற்கனவே மக்களால் வெளியே வீசப்பட்ட மனுஷன். அவர் தலைவராக இருந்து கொண்டு எங்களுக்கு வழிநடத்த வேண்டிய அனுமதி அனுமதி இல்லை எங்களுக்கு பொறுத்தவரை. நேர நேர கேட்பார் அவர் வந்தாலும். ஏன்டா அவரை நாங்கள் போன வர எலெக்ஷன்லேயே தூக்கி எறிஞ்சு விட்டோம். அவர் பாராளுமன்றத்துக்கே போக முடியாம போனது. அப்போ அவர் ஒரு தலைவராக இருந்தோன்னு இன்னைக்கு மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்துறது ஒரு கேவலமான விடயம்.
தகப்பன் குடிச்சு கொண்டு மகனை குடிக்க சொல்ற மாதிரி தான் இது அவற்றை பேச்சு. அவர் நல்ல மனுஷனாக இருந்தோம்னா பிள்ளையை திருத்தவன். அவர் ஒரு நல்ல ஒழுங்கா இருந்திருந்தா மக்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியாக வந்திருப்பார். அவரை பிரதிநிதியாக மக்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ள முடியாதவர். இன்றைக்கு தலைவராக வந்து மக்களுக்கு ஒரு கருத்துக்கள் சொல்லக்கூடாது, சொல்ல மக்கள் ஏ ஏற்க மாட்டார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டுக்க வன்மையாக அவருக்கு நான் நேரடியாக நான் சொல்ல விரும்புகிறேன். இதே போல் ஆயிரம் பேச்சு பேசியிருப்பார். சொன்னால் அப்போ ஒரு பேச்சு பேசினா காங்கேசன் சிமெண்ட் ஃபேக்டரி நாங்கள் இங்கே இல்லை, நான் மன்னார் மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு மடு பிரதேசத்தில் எங்கேயோ இந்த உருவாக்க போகிறோம்னு சும்மா பேச்சு தன்னை. இன்றைக்கெல்லாம் பாருங்க, விடுதலை கூட்டணி எங்களுக்கு எந்த விதமான செய்தி இத்தனை வருஷ காலத்தில் கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு ஐம்பது கோடி, நூறு கோடி, எண்பது கோடி, அறுபது கோடி வாங்கினது எங்களுக்கு இவ்வளோ காலம் தெரியும். இப்போ இப்போ தான் தெரியுது. பார் லைசன்ஸ் அது இப்போ சங்கில் இருக்கிறவர் சங்கில் இருக்கிறவர்கள்லாம் வந்து பாராளுமன்றத்தில் சொல்றார்கள் பார் லைசன்ஸ் வாங்கியாச்சு. தமிழர் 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 கூட்டணி சொல்றார்கள். பார் லைசன்ஸ் வாங்கி கொண்டு அவர் சங்கில் விட்டு பார் லைசன்ஸ் வாங்கிட்டு பிரிச்சுட்டார். இது வந்து இந்திய அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதியும் ஒரு நற்தந்திரம்னு சொல்றது. அவர் வந்து எல்லாத்தையும் பிரிக்கிற பிரிவினவாதி, அவர் பிரிக்கக்கூடிய சக்தி உள்ள மனுஷன். விடுதலை புலிகள் என்ற போராட்டத்திலேயே பிரித்து மட்டக்களப்பையும் யாழ்ப்பாணத்தையும் பிரித்து கருணம்மான் பிள்ளையான பிரித்து எல்லாம் பிரித்து அப்படியான செய்ததுன்னு சொல்லி நாங்கள் சொல்லி நாங்கள் சொல்கிறோம், வரலாறு சொல்லுது. இந்த முறை எலெக்ஷனில் நாமல் ராஜபக்சா கூட சொல்கிறார். இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி நான் மேடை பேச்சு கேட்டேன். நான் விடுதலை புலியிலேயே பிரித்தவருக்கு எங்களை பிரிக்கிறதோ இல்லை அவையை பிரிக்கிறதோ பெரிய வேலை இல்லைன்னு. இப்படி எல்லாம் தான் இப்போ இந்த ஜனாதிபதி இருக்கார். ஜனாதிபதி இப்போ வந்து பழைய தனக்கு போடணும்னு சொல்றாரு. இது வந்து கேஸ் ஏன் சொல்ற தான் வெள்ளாட்டி கேஸ் இல்லைண்டா இன்னும் சாகையா போறோம் நாங்களே. யாழ்ப்பாணத்தில் வந்து எந்த வார்த்தையை பேச தெற்கில் பேசலாம் என்னண்டான யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இந்த முப்பது வருஷம் மூன்று சதாப்த காலமாக கேஸ் பாவிச்ச நாங்களா, மண்ணெண்ணெய் பாவிச்ச நாங்கள், டீசல் பாவிச்ச நாங்களா, மருந்து பாவிச்ச நாங்களா, எங்களுக்கு என்ன தந்தவர்கள் இந்த அரசாங்கம்? நாங்கள் வாழ்ந்த நாங்கள் எங்களுக்கும் கூட கேஸுக்கும் மக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கும் கூட கேஸும் தேவையில்லை, கரண்ட் தேவையில்லை, வழியில போகலாம். காரணம் தான் வெளிநாட்டு கேஸ் தர மாட்டேன். கேஸுக்காக நீ வாழ்ற, கேஸுக்காக ஜனாதிபதி விட போற? நான் கேட்கிறேன், கேஸ் ஒன்றுக்காக ஜனாதிபதி விட போற? நாட்டில் நாட்டில் இருக்கிற இவ்வளவு பிரச்சனை தீர்க்க காணில கேஸ் நான் பெரிய சர்வீஸ் ஆகிட்டு கேஸ் தர மாட்டேன், கேஸ் இருக்காது, கேஸ் இல்லாட்டி போன பேர எங்களுக்கு இந்த இந்த வார்த்தையை தெற்கில் பேசும் யாழ்ப்பாணத்தில் பேச தேவை. நேர ஜனாதிபதிக்கு நாங்கள் ஒரு நான் சொல்றேன், நானே சொல்றேன்.